வணக்கம் trader Sasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் வியாழக்கிழமை அன்றைக்கி நம்மளுக்கு மார்க்கெட்டில் என்ன மாதிரி வாய்ப்பெலாம் கொடுத்தது, நம்ம என்ன எதிர்பார்த்தோம், என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. இப்போ என்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் கொடுத்தது, அது எப்படி வந்து சரியாக பயன்படுத்தி இருந்திருக்கலாம். ஸோ ஏற்கனவே இந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் வந்து என்ன மாதிரி வந்து மார்க்கெட் ரியாக்ட் ஆச்சு, அதே போல் தான் நேற்றுக்கும் ரியாக்ட் ஆச்சா, இல்லைனா எதனாச்சும் வந்து டிஃப்ரென்ஸ் இருந்ததா? ஸோ எப்போவுமே ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியங்க. ஹிஸ்ட்ரியில் போயிட்டு நீங்கள் என்ன நடந்தது என்ன நடந்தது, இது மாதிரி ஒரு பெரிய ஃபால் ஆனதுக்கப்புறம் எப்படி ரெக்கவர் ஆச்சு மார்க்கெட், எவ்வளோ தூரம் போயிட்டு திரும்ப வந்து அதே லெவலுக்கு வந்து வந்தது. ப்ரீவியஸாக இந்த மாதிரி ஃபால் ஆகும்போதோ இல்லைனா ரைஸ் ஆகும்போதோ, ரைஸ்லேயும் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ நேற்றுக்கு நம்ம ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்தோம். நம்ம ஃபாலோவர்ஸ் வந்து மெசேஜ்லாம் அனுப்பும்போது மேலே போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொன்னோம், it will be a trap. ஒரு பெரிய ஃபால் ஆச்சு அப்படின்னா ரெக்கவர் ஆகிற மாதிரி காட்டுவான், இது வந்து பக்கா ட்ராப். இந்த பக்கா ட்ராப்லேருந்து மறுபடியும் வந்து கீழே வரத்தான் செய்யும் மார்க்கெட். நிறைய தடவை இதுதான் நடந்திருக்குது. அதனால தான் நம்ம எடுத்த உடனே நம்ம வந்து இது வந்து ட்ராப்பாக இருக்கலாம் அப்படின்னு வந்து தான் பதிலே வந்து சொன்னோம். அப்போது நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ட்ராப்பு தான் பண்ணாங்க, மேலே போகிற மாதிரி காமிச்சான். இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறமா வந்து பையிங் இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு வந்து நம்ம எக்ஸ் வலைத்தளத்தில் வந்து ட்வீட் வந்து போட்டிருந்தோம். பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ரெடியூஸ்டு பையிங் இன்ட்ரெஸ்ட். எந்த இடத்துலேருந்து விழுந்தது, அந்த ரெடியூஸ்டு பையிங் இன்ட்ரெஸ்ட்னு நம்ம போட்ட இடத்துலையே அப்படி நின்றுட்டே இந்த மார்க்கெட்டு அப்புறம் வந்து இந்த லெவலுக்கு வந்தது. இந்த லெவலை பிரேக் பண்ணோன்னா இந்த லெவலுக்கு பக்கத்தில் வந்து போயிடுச்சு. ஸோ இதை எப்படி வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்லா வந்து பையிங் நல்லா பை ஆகி போயிருக்கு. செல்லர்ஸே காணும் முடியல, செல்லே பண்ண முடியல. இவ்வளோ தூரம் மார்க்கெட்டை கீழே கொண்டுட்டு வந்தவங்க அவங்களால கீழே கொண்டு போகவே முடியாத மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் மேலே போகும்போது பையர்ஸ் கிட்ட கான்ஃபிடன்ஸே இல்லை, தெரியுதா? இங்கே பை பண்ணதுக்கும் இங்கே பை பண்ணதுக்கும் இங்கே பை பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியுதா? அதனால தான் நம்ம இமிடியேட்டாக என்ன வந்து நம்ம வந்து எக்ஸில் வந்து நம்ம போஸ்ட் போட்டிருந்தோம் அப்படின்னா, ரெடியூஸ்டு பையிங் இன்ட்ரெஸ்ட் கீழே வந்திருக்குது மார்க்கெட்டு, மேலே கொஞ்சம் வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படி தான் மார்க்கெட் நடக்குது. அப்போ ஏதோ ஒரு இடத்துலேருந்து வந்து கீழே வரப்போகுது. அது எந்த இடம் எந்த இடம் அப்படின்னா எந்த இடத்துல பையிங் இன்ட்ரெஸ்ட் கம்மியாகுதோ அந்த இடம் தான். அப்போ லோயர் டைம் ஃப்ரேமில் போய் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், ஹையர் டைம் ஃப்ரேமில், அதாவது டே டைம் ஃப்ரேமில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போமா? ஸோ டே டைம் ஃப்ரேமில் என்ன நடந்துகிட்டு இருக்குது?
அழகாக மார்க்கெட் ஒரு ட்ரெண்டை பிடிச்சி போயிட்டு இருக்குது, தெரியுதா? எப்போல்லாம் வந்து மார்க்கெட்டு இந்த ட்ரெண்டு கிட்ட வருதோ அப்போல்லாம் வந்து மேலே போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த லோவை அடுத்தடுத்த லோஸை வந்து அவன் பிரேக் பண்ணாமல் மேலே போயிட்டே இருக்கான் அப்படியும் சொல்லலாம். ஸோ இதை ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம். ரொம்ப டெக்னிக்கலாக நல்ல நாலேஜ் இருக்குது, நிறையா வந்து சார்ட்ஸ் வந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த லைன் இல்லாமலேயே உங்களால் வந்து சொல்ல முடியும். கன்ஃபார்மாக வந்து இதை பார்த்தோன்னா சும்மா வெறும் கண்களில் பார்க்கும்போதே தெரியும் மார்க்கெட் நல்லா மேலே போயிட்டே இருக்குது, கிளியராக தெரியுது அப்படின்னு. அப்போ நீங்கள் கொஞ்சம் பிகினராக இருந்தீங்கன்னா ஒரு லைன் போட்டு கூட நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த விஷயத்தை, சரிங்களா? இந்த ட்ரெண்ட் லைன் கிட்ட வரும்போது பை செல் ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ட்ரெண்ட் லைன் கிட்ட வரும்போது அது செல்லுங்கும்போது ட்ரெண்ட் லைன் மேலேருந்து கீழே வரும், பையுங்கும்போது ட்ரெண்ட் லைன் கீழேருந்து வந்து மேலே போகும். நல்லா புரிஞ்சுக்கணும் வார்த்தையை. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு பக்கத்தில் இதை தொடணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி தாண்டி போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்கு பக்கத்தில் வந்து மேலே போக போகுது, அவ்வளோதான். அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம லைன் போடுறதுனால அந்த லைனை தொட்டுட்டு ப்ரைஸ் வந்து மேலே போயிடும் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. தொடுற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்துட்டு ட்ரேட்ஸும் வந்து இனிஷியேட் பண்ணாதீங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்த அடுத்தடுத்த மூவ்ஸை வந்து நீங்கள் வந்து எடுக்கணும். அப்போ நல்ல ட்ரெண்ட் லைனில் வந்து போய்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளால் வந்து கனெக்ட் பண்ண முடியுது. ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்குது. மேலேருந்து கீழே வந்திருக்குது, மேலே போயிருக்குது, கீழே வந்திருக்குது. இப்போ மேலே போகிறது தான் பாக்கி. இப்படி மேலே போயிட்டு ரிஜெக்ட் ஆகி கீழே வந்து இந்த லோவை கட் பண்ணிடுச்சு ப்ரைஸ் அப்படின்னா கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரெண்டோட சோர்ஸ்க்கே வரலாம், இல்லைனா இந்த லெவல் வரைக்கும் கூட வரலாம், வாய்ப்பு இருக்குது. இன்னொரு மூவ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த இடம் ஏற்கனவே இந்த இடத்துலேருந்து தான் ரிஜெக்ட் ஆச்சு, மறுபடியும் ரிஜெக்ட் ஆகிருக்குது, மறுபடியும் ரிஜெக்ட் ஆகிருக்குது. அப்போ இந்த இடத்த ஒருவேளை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த ஹைக்கு போயிடுவான், அதுக்கப்புறம் வந்து நல்லா போயிடுவான். இந்த ட்ரையாங்கிள் பேட்டர்னுடைய டார்கெட் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ஹை தான் இப்படி தான் மெஷர் பண்ணுவாங்க. பிரேக் ஆனதுக்கப்புறமா அவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் ஹிஸ்ட்ரியில் அந்த மாதிரி நடந்திருக்குது. அதனால் அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு மார்க்கிங்கை வந்து வைக்கிறோம். ஆனால் கட்டாயமாக அந்த அளவுக்கு போகணும் அப்படின்லாம் இல்லைங்க. நம்ம அந்த மாதிரி போச்சுன்னா எதை ஃபாலோ பண்ணுவோம்? படிக்கட்டை ஃபாலோ பண்ணுவோம். ஸோ கோல்டில் ஒரு பெரிய பிரேக்கை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம், ஐதர் மேலேயோ இல்லைன்னா கீழேயோ. ஏன்னா ரொம்ப நாளாக மேலே போயிட்டு இருக்குது, அதனால் கீழே கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணணும்? படிக்கட்டில் இறங்கணும். படிக்கட்டில் இப்போதைக்கு ஏறி போயிட்டு இருக்குது, இறங்க ஆரம்பித்தானா கொஞ்சம் இறங்கி நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. டெய்லியில் இதுதான் தெரியுது உங்களுக்கு. இப்போ ஒன் ஹவருக்கு வந்தீங்க அப்படின்னா ப்ரைஸு நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி இந்த ட்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரெண்டை போய் எப்போல்லாம் தொடுதோ அப்போல்லாம் வந்து கீழே வருது. ஸோ இங்கே தொட்டிருக்குது, இங்கே அந்த இடத்துலையே நின்றுக்கிட்டு இருந்துட்டு கீழே வந்து நாலு மணி நேரம் கழித்து கீழே வந்துருக்குது. இங்கே வந்து தொடவே இல்லை, தொடாமல் கீழே வந்துருக்குது. அதனால் வந்து இந்த இடத்துல செல் கிடையாது அப்படின்னு கிடையாது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு பக்கத்தில் வந்தால் ட்ரேடு இருக்குது, பக்கத்தில் வந்தால் ட்ரேடு இருக்குது. ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணி மேலே மட்டும் இப்படி வந்துருச்சு அப்படின்னா இந்த ட்ரேடை நீங்கள் க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. எவ்வளோக்கு எவ்வளோ ட்ரெண்ட் லைனுக்கு நெருக்கமாக ட்ரேட் எடுக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கமாக வந்து ட்ரேட் எடுக்கலாம். சரியான இடத்துல வரையணும் கரெக்டாக, சரிங்களா? இந்த லோவை கட் பண்ணவே கூடாது. கட் பண்ணிச்சுன்னா கீழே போகும். ஸோ கீழே போயிடுச்சு. ஒரு நல்ல கன்சால்டேஷன் தான் சொல்லுவேன் நான். அந்த கன்சால்டேஷன் வந்து ரெண்டு விதமாக வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். எப்படி அப்படின்னா மேலே கீழே மேலே கீழே ஒரே நேர்கோட்டில் மேலேயும் கீழேயும் போகிறது. அப்படி இல்லை அப்படின்னா இதை நம்ம பேரலல் சேனல் பேட்டர்ன்னு வந்து சொல்கிறோம். ஆனால் வந்து இது வந்து எப்படி, இதுவும் கன்சால்டேஷன் தான். ஸோ கொஞ்சம் சாய்வாக கன்சால்டேட் ஆகிற மாதிரி இந்த கன்சால்டேஷன் லெவல்லேருந்து பிரேக் ஆகி போகும்போது வந்து நல்லா பிரேக் ஆகி போயிடுவோம். அது நேர்கோட்டில் கன்சால்டேட் ஆனாலும் சரி, இந்த மாதிரி வந்து சாய்வாக வந்து கன்சால்டேஷன் ஆனாலும் சரி, இந்த மாதிரி பிரேக் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரேக் ஆகி நல்லா கீழே வரும்போது ஏதோ ஒரு சப்போர்ட் லெவல்லேருந்து ப்ரைஸ் இந்த மாதிரி ரிவர்சல் ஆச்சு அப்படின்னா கன்ஃபார்மாக பை ட்ரேடு வந்து இந்த ஏரியாவுக்குள்ளார நீங்கள் ட்ரை பண்ணவே பண்ணிடாதீங்க. நீங்கள் தைரியமாக இந்த இடத்துலையே உங்களுக்கான வாய்ப்பு இருந்து எடுத்துட்டிங்கன்னா ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா கன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு இந்த ஏரியாவில் எங்கேயாச்சும் வந்து லோயர் டைம் ஃப்ரேமில் எடுத்துட்டிங்கன்னா கூட ஓகே தான். ஆனால் நல்லா மேலே வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல பை ட்ரை பண்ணுறது, இங்கெல்லாம் ட்ரை பண்ணுறது, இந்த வேலையை விட்டுருங்க. ஏன் அப்படின்னா ஒரு பெரிய ஷாக் இது மார்க்கெட்டில், ஒரு பெரிய ஷாக். திடீர்னு ஒரு மார்க்கெட் வந்து இவ்வளோ தூரம் கீழே வந்துருச்சு, அப்படியே ரெக்கவரும் ஆகுது. ரெக்கவர் ஆகுது அப்படியே போயிடாது. கண்டிப்பாக வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மி. அவ்வளோ தூரம் பையர்ஸ் வந்து ரொம்ப நம்பிக்கையாக மார்க்கெட்டை வந்து கொண்டு போகிறது எங்கேயாச்சும் ஒரு சில நேரங்களில் தான் நடக்கும். அப்போ எதுக்காக வெயிட் பண்ணோம்? வீக்னஸ் தெரியும். வீக்னஸ் தெரிஞ்சுது அப்படின்னாலே மார்க்கெட்டில் பையர்ஸு நம்பிக்கையை இழக்கிறது கண்கூடாக வந்து தெரியும். தெரியும் போது நீங்கள் அதை நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். எப்படி இங்கே எதுனா வீக்னஸ் தெரியுதா? சுத்தமாக வீக்னஸே தெரியல. அப்போ இந்த ரைஸுக்கான ஒரு புல் பேக் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. இப்படி மேலே வரும்போது இந்த இடத்த நம்ம குறி வைக்கலாம். ஸோ இந்த இடத்துலேருந்து இப்படி வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரொவைடட் இந்த லெவலை கட் பண்ணான்னா கீழே போயிடுவான். ஒருவேளை ட்ரேட் எடுத்துருக்கிறீங்க, இந்த இடத்துக்கு வந்து மறுபடியும் ரியாக்ட் ஆகி மேலே வருது ப்ரைஸ் அப்படின்னா நீங்கள் க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும் ப்ராஃபிட்டை. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ட்ரேடு எடுத்தோடனே இதையும் தாண்டி மேலே போகுது அப்படின்னா மேலே வேறு எங்கேயாச்சும் உங்களுக்கு லெவல்ஸ் இருக்கும், அந்த லெவல்ஸ் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வீக்னஸ்.
நல்லா பையாகி மேலே வந்துக்கிட்டு இருந்த ப்ரைஸு அடுத்த தடவை பையாகி வரும்போது ரொம்பவே தயங்கி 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 தான் மேலே வருது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல புல்லிஷ்னஸோட மேலே வந்திருக்கு. அட்லீஸ்ட் க்ரீனில் வந்து க்ளோஸ் வச்சுருக்குது மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பக்கா ரிவர்சல் கேண்டலில் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து க்ளோஸ் வச்சிருச்சு, பக்கா ரிவர்சல் கேண்டல். அப்போது இந்த லெவலில் இருந்து ஆரம்பித்தவன் மறுபடியும் நேற்றுக்கு எப்படி வந்து கண்ணா பின்னான்னு வந்து கீழே விழுந்தான், அதே மாதிரி வந்து விழுந்துட்டானா? கண்ணா பின்னான்னு அவன் பாட்டுக்கு வந்து கீழே வந்துட்டானா? மறுபடியும் வந்து ஒரு புல்லிஷ் க்ளோஸ் வச்சுருக்குது. அந்த புல்லிஷ் க்ளோஸ்லேருந்து மேலே வந்திருக்குது. ஆனால் இந்த தடவை கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணல, இந்த லோக்கு வரல, இந்த லோக்கு வரல, இந்த லோக்கு வரல, மேலே போயிட்டு இருக்குது. இந்த ஹையை கட் பண்ணிடுச்சு இன்னைக்கு. ஸோ அப்போ மேலே போகிறானா? இருக்கலாம். ஏன்னா லோவை கட் பண்ணுற வரைக்கும் அவன் மேலே தான் போவான். கன்ஃபார்மாக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அப்போ உங்களால் இன்னொரு விஷயம் வந்து பண்ண முடியுமா? இந்த லெவல்ஸை இப்படி வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணி வைக்கலாமா? ஸோ மேலேருந்து ட்ராப் ஆகிருக்கு, ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கு, திரும்ப ட்ரெண்ட் லைனை போயிட்டு கீழே வந்துருக்குது, ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்குது, மறுபடியும் மேலே போக ட்ரை பண்ணுது, ப்ரெஷர் வந்து க்ரியேட் ஆகுது. இந்த ப்ரெஷர்லேருந்து மார்க்கெட்டு பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எந்த பக்கம் பிரேக் ஆகணும்? ஏதோ ஒரு பக்கம். ரொம்ப நாளாக வந்து டெய்லியில் வந்து மேலே போயிட்டே இருக்குது ப்ரைஸு, ரொம்ப நாளாக மேலே போயிட்டே இருக்குது. அதனால் ஒரு வேளை கீழே பிரேக் ஆகிடுவானா? அதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன நம்ம எதை ஃபாலோ பண்ணோம்? படிக்கட்டை ஃபாலோ பண்ணோம், அவ்வளோதான். இந்த லோவை திரும்ப வரும்போது கட் பண்ணவே கூடாது. இந்த ஹை இருக்குது, இங்கே ஹை இருக்குது, அடுத்த ஹை அடுத்த ஹை அப்படின்னு அவன் வச்சுட்டே போவான். திரும்பவும் கூட இதே இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த தடவை இந்த மாதிரி ஜிக்ஸாக்காக போயிட்டு இருந்தான் அப்படின்னா இந்த இடத்துலேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம என்ன பேசுவோம்? இந்த மாதிரி ஏற்கனவே ரிஜெக்ட் ஆகிருக்கிறான் இங்கே, அடுத்து இங்கே ரிஜெக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ட்ரெண்டு மேலேருந்து வந்துட்டு இருக்குது. ஸோ சின்ன ரிஜெக்ஷனுக்கு அப்புறம் நல்ல ஒரு வால்யூமோட பிரேக் அவுட் ஆகி போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த இடம் வந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வந்து சிக்கலாக இருக்கும் முடிவு பண்ணுறது, கீழேயா மேலேயா அப்படின்னு. எல்லாத்துக்குமே நீங்கள் படிக்கட்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், வேறு எதுவும் பண்ண தேவையில்லை. சரி, இப்போ அடுத்து வந்து இந்த இது நீங்கள் பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த இந்த விஷயத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஐடியா. மேலே போயிட்டு கீழே வரும்போது அந்த லோவை கட் பண்ணல, மேலே போகணும், அடுத்த தடவை போகும்போது மேலே போயிடணும், இந்த ஹைக்கு மேலே போகணும், போயிட்டான். கீழே வந்துக்கிட்டு இருக்கிறான். இப்போ கீழே வரும்போது இந்த லோவை எக்காரணத்தை கட் பண்ணக்கூடாது. இந்த இடம் வரைக்குமே நம்மளுக்கு பை தான். இந்த இடம் வந்தாலும் நம்ம பை தான் கட்டாயமாக வந்து ட்ரை பண்ணுவோம். அதுக்கப்புறமா என்ன நடக்கணும்? இப்படி மேலே போகணும்.
ஸோ இன்றைக்கி ஏதோ ஒரு சின்ன ரிஜெக்ஷனுக்கு அப்புறமாவோ இல்லைனா இந்த இடத்த கட் பண்ணாமலேயே வந்து இப்படி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. போயிட்டு கூட கீழே கூட வரலாம் இன்றைக்கி நாள் முடியறதுக்குள்ளார. இன்றைக்கி ஃப்ரைடேங்கிறதுனால நல்லா மூமெண்ட்டும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். So let's wait. சரி, ஓகே. நேற்றுக்கு என்ன நடந்து பார்ப்போமா? நேற்றுக்கு ஃபைவ் மினிட்ஸில் போயிட்டு நேற்றுக்கு என்ன மாதிரி ட்ரேட்ஸ்லாம் வந்து கிடச்சிது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஸோ மார்க்கெட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், என்ன மாதிரி எதிர்பார்த்து இருந்திருக்கலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ நேற்றுக்கு வந்து ஒன் ஹவரில் பார்த்தோம், ஒரு பெரிய ஃபால் மாதிரி காமிச்சது. ஸோ ஃபைவ் மினிட்ஸில் அங்கங்கே சின்ன சின்ன ரெக்கவரி கொடுத்து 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 தான் கீழே வந்துருக்குது. ப்ரைஸ் எவ்வளோ தூரம் வந்திருக்குது? இந்த அளவுக்கு கீழே வந்துருக்கு. ஸோ ப்ரீவியஸாக இந்த இடத்துலேருந்து நம்ம ட்ரேட் எடுத்திருந்தால் கூட நம்ம நேற்றெல்லாம் பேசிட்டோம். இதெல்லாம் லோ வந்து கட் பண்ணி கீழே வந்துருச்சு. திரும்ப வந்து இந்த இடத்தையும் கட் பண்ணி கீழே வந்துருச்சு. திரும்ப கூட இந்த இடத்த கட் பண்ணுற மாதிரி அன்னைக்கு வந்து மார்க்கெட்டை வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. அதுக்கப்புறமா இப்போ நான் ஒன் ஹவரில் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதே தான் மேலே போய் இப்படி கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணல பார்த்தீங்களா. ஸோ ஏற்கனவே லோவை கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கீழே வந்த ப்ரைஸு அடுத்த தடவை லோ வைக்க கூட முடியல. இவ்வளோ பெரிய ரேஞ்சிலேருந்து கீழே வந்து லோ வச்சது, அடுத்த லோ வந்து இவ்வளோ தான் வைக்க முடிஞ்சது. இதுலேயே உங்களுக்கு பையிங் ப்ரெஷர் வந்து கிளியராக வந்து தெரியுது. இது இல்லாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மேலே போய் இப்படி கீழே வரும்போது இந்த லோவை கட் பண்ணல, மேலே போகும்போது என்ன பண்ணணும்? இந்த ஹையை கட் பண்ணணும். இந்த ஹை கிட்ட வந்தோன்னா ஒரு சின்ன திணறல் இருந்துதான். பியரிஷாக வந்து க்ளோஸ் வைக்கல, எல்லாமே புல்லிஷாக தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துலேருந்து மேலே நல்லா வந்திருக்குது. இந்த இடத்துல நின்றுட்டு இதை தாண்டும் போது நல்லா மேலே போயிட்டான். ஸோ பர்டிகுலராக இந்த இடத்துல வந்து அப்படியே வந்து மார்க்கெட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமாக வந்து வெயிட்டிங்கில் வந்து இருந்தது, மேலேயா கீழேயா மேலேயா கீழேயான்னு. ஆனால் இவ்வளோ பெரிய ஃபால் ஆனதுக்கப்புறம் சின்ன புல்பேக்கு அப்புறம் மறுபடியும் பெரிய ஃபால் ஆகும்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரெக்கவரியை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எப்படி இந்த ரெக்கவரியாக இருக்குது? ஒரு பியரிஷ் கேண்டில் கூட இல்லாமல் மேலே போயிருக்கிறான். எந்த இடத்துல போய் உங்களுக்கு பியரிஷ் கேண்டில் வந்திருக்குது? இந்த இடத்துல வந்திருக்குது. நீங்கள் எங்கே எதிர்பார்க்கலாம்? இங்கே எதிர்பார்க்கலாம். அடுத்த பியரிஷ்னஸ் இங்கே எதிர்பார்க்கலாம். ரெண்டுமே இல்லாமல் நடுவில் வந்து இது ஒரு லெவலாக வந்து எடுத்து இருந்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஏன்னா ஏற்கனவே இதை தான் வந்து அவன் கட் பண்ண முடியாமல் வந்து கீழே வந்து வேகமாக போயிருந்தது. அந்த இடத்துக்கு வந்தோன்னா ஒரு பியரிஷ்னஸ் நல்லா புல்லிஷாக வந்ததுக்கப்புறம் ஒரு பியரிஷ் சிக்னலு, புல்லிஷாக மேலே போக ட்ரை பண்ணது, மேலே போகலை. அடுத்து நல்ல க்ளோஸ் பியரிஷாகவே க்ளோஸ் ஆகிடுச்சு. ஓப்பனாகி நேராக கீழே வந்துட்டான்.
அடுத்து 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 இந்த லெவலை எப்போ கட் பண்ணுறானோ அப்போ வரைக்குமே அது வந்து பியர் தான். என்ன பண்ணியிருக்கிறான்? இந்த லெவலை கட் பண்ணவே இல்லை, இந்த லெவலை கட் பண்ணவே இல்லை, இந்த லெவலை கட் பண்ணவே இல்லை. அவன் பாட்டுக்கு கீழே போயிட்டே இருக்கான். சாரி, இந்த இடத்துல வந்து கீழேயும் போகலை, இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஒரு சின்ன மேனிப்புலேஷன் பண்ணான். எப்படி சின்ன மேனிப்புலேஷன் இந்த மாதிரிலாம் வந்து நடக்குங்க. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து கட் பண்ணியிருந்திருக்கவே மாட்டான், இப்படியே போகிறான். இதை நீங்கள் ட்ரெண்டாகவும் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். இப்படி ஒரே இடத்துல சப்போர்ட் எடுக்குன்னு நினைக்கலாம். ஆனால் இந்த இடத்துல பிரேக் ஆனோன்னா நீங்கள் ஒருவேளை பையில் இருந்தாலோ இல்லை புதுசாக வந்து செல்லு நம்ம இங்கே எடுக்கவே மாட்டோம், கண்டிப்பாக எடுக்க மாட்டோம். ஏற்கனவே எங்கேயாவது செல் பண்ணி வச்சுருந்து அந்த செல்லில் இருந்தீங்கனாலோ ஹாப்பி ஆகிடலாம். ஏன்னா இது வந்து ஆரம்பிச்சிட்டான்ப்பா, புல் பேக் வந்து கீழே போயிடுவான், புல் பேக் வந்து கீழே போயிடுவான், இப்படி தான் நம்ம வந்து நினைப்போம். அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு சின்ன மேனிப்புலேஷனுக்கு அப்புறமா கீழே வந்தவன், தொடர்ந்து பியரிஷாக வந்தவன் புல்லிஷாக ஒரே ஒரு கேண்டில் தான் க்ளோஸ் பண்ணால் நம்ம இந்த ஃபாலுக்கான ரிவர்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எப்படி ஃபாலுக்கான ரிவர்சல், அதுக்கப்புறம் ஃபால் மறுபடியும் கண்டினியூ ஆகணும். கண்டினியூ ஆகணும்னா என்ன பண்ணணும், இந்த லோவை கட் பண்ணணும். மேலே வரும்போது இந்த ஹையை கட் பண்ணக்கூடாது, கீழே போகும்போது இந்த லோவை கட் பண்ணணும். இப்படியே தான் கீழே கீழே மேலேயும் வந்து போயிட்டே இருப்போம். சரிங்களா? அப்போது என்ன பண்ணியிருக்கிறான், இங்கேருந்து மேலே போனவன் அப்படியே மேலே போயிட்டான். பியரிஷ் கேண்டிலே இல்லை, கண்டினியூஸாக மேலே போகிறான். தெரியுதா? கண்டினியூஸாக மேலே போகிறான். எங்கே வந்து பியரிஷ்னஸ் வருது? இந்த இடம் ஏற்கனவே எங்கே வந்து கட் பண்ண முடியாமல் தவிச்சானோ அந்த இடம் வந்து பியரிஷ்னஸ் வருது. அப்போ இது மேலே போக ஆரம்பிச்சதுன்னா எங்கே வரைக்கும் போவான்? நம்ம வந்து ஏற்கனவே வந்து மார்க் பண்ணி வச்சுட்டோம் எந்த இடம் வரைக்கும் போகும் ப்ரைஸு. இந்த இடம் ஏற்கனவே மார்க் பண்ண பெரிய ஃபாலில் ஃபஸ்ட்டு ரெக்கவரி இதுதான். இந்த இடத்த தாண்டானா மேலே போயிடுவான், கன்ஃபார்மாக மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம ஒன் ஹவரில் போய் பார்க்குறோம், இந்த இடத்துல ஒரு பெரிய தேக்கம், வீக்னஸ் அப்படியே தெரியுது. இங்கேருந்து எப்படி மேலே வந்தான், கட கட கடன்னு மேலே வந்தான், அப்படியே தேங்கினா கட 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 கடன்னு மேலே போகணும். ஆனால் போகலையே. எங்கே வரைக்கும் போயிருக்கிறான்? இந்த ஹை ஏற்கனவே வச்சுருக்கான் பார்த்தீங்களா, அந்த ஹைக்கு மேலே இவ்வளோ தான் போயிருக்கிறான். இவ்வளோ மேலே வந்த ப்ரைஸு அடுத்த தடவை மேலே வரும்போது இவ்வளோ தான் அதுக்கு மேலே வந்து போயிருக்கு. இதுதான் வீக்னஸ். மறுபடியும் கூட வந்து இந்த லெவலை கட் பண்ணும்போது எவ்வளோ போயிருக்கிறான், அவ்வளோதான் போயிருக்கிறான். இப்போ ஏன் வீக்னஸ்ன்னு சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? ஏற்கனவே இருந்த ஹைக்கு மேலே போகும்போது இவ்வளோனாச்சும் போனால், இப்போ போனவன் வந்து இவ்வளோ தான் போயிருக்கிறான். இந்த இடத்துல யார் இருக்கிறா? நம்ம மார்க் பண்ணி வச்சிருந்த ரெசிஸ்டன்ஸ்.
ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ஃபஸ்ட்டு புல் பேக் மேலேருந்து நேற்று விழுந்ததில் பெரிய ஃபால் விழுந்ததில் அந்த ஃபால்லேருந்து ஃபஸ்ட்டு புல் பேக்கை மார்க் பண்ணி வச்சுருக்கோம். அந்த புல் பேக் லெவலில் போய் தொட்டான். தொட்ட தொட்டோன்னா உங்களுக்கு வந்து பியரிஷ்னஸை பார்த்தீங்களா? இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் இவ்வளோ பியரிஷ்னஸ் தான் பார்த்தீங்க, கண்டினியூஸாக கீழே போயிருக்குது. ஆனால் பியரிஷ்னஸ் வந்து இதில் ஓவர்லோடடாக இருக்குது. அப்போ கூட நம்ம நம்ப மாட்டோம் கீழே தான் போகுதுன்னு. ஏன் இதை கட் பண்ணலையே, கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டு மேலே போயிட்டானே, அப்படி தானே? அப்போது என்ன பண்ணலாம், கரெக்டாக மேலே போயிட்டான். கரெக்டாக மேலே போகிறவன் இந்த ஹையை கட் பண்ணணும். இவ்வளோ தூரம் வரணும், வந்து வந்து மேலே போகணும். ஸோ அட்லீஸ்ட் லோவனாச்சும் கட் பண்ணக்கூடாது. ஒன்று லோவை கட் பண்ணக்கூடாது. அப்படி மேலே வரும்போது என்ன பண்ணணும், அந்த ஹையை கட் பண்ணணும். அப்போ தான் கண்டினியூஸ் கண்டினியூட்டி கிடைக்கும். மேலே அப்படியே வந்து போய்கிட்டே இருக்கும் ப்ரைஸ். இல்லைன்னா என்ன பண்ணுவான், கீழே வந்துடுவான். மறுபடியும் புல் பேக் வரும்போது இவ்வளோ தான் வந்துருக்கிறான். கீழே புல் பேக் வரும்போது இவ்வளோ தான். Pull back pull back cut பண்ணியிருக்கவே மாட்டான். தொடர்ச்சியாக கீழே தொடர்ச்சியாக அவன் பாட்டுக்கு வந்து கீழே போய்கிட்டே இருக்கு. எந்த காரணத்தை கொண்டும் அவன் வந்து ரெக்கவரிக்கான சிக்னலை காட்டவே இல்லை. எங்கேருந்து விழுந்துருக்குது வீக்னஸ் அப்படின்னு நம்ம வந்து மார்க் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா? இந்த இடத்த மார்க் பண்ணி வச்சோம் வீக்னஸ் அப்படின்ட்டு. அந்த ரெசிஸ்டன்ஸுக்கு உள்ள லைட்டாக போய் லிக்விடிட்டி கிராப் பண்ணால் பெரிய பீரிஷ்னஸ் வந்தது. அதிலிருந்து அதுலேருந்து கண்டினியூஸாக ஹையை கட் பண்ணவே இல்லை. ஸோ இதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் பாட்டு கீழே போய்கிட்டே இருக்கணும். இப்போ இங்கே வந்து தான் அந்த ஹையை பிரேக் பண்ணுச்சு. அப்போ கூட அடுத்த லெவல்லேருந்து விழுந்துட்டான். கீழே வரும்போது வந்து இதை தான் கவனிக்கணும். கீழே வரும்போது என்ன நடக்குதுங்கிறத கவனிச்சிக்கிட்டே இருக்கணும். கீழே மேலே கீழே மேலே கீழே போகும்போது இந்த லோவை மறுபடியும் புஷ் பண்ணி கீழே போயிட்டு இருந்தது ப்ரைஸ் அப்படின்னா அப்போ இன்னும் வீக்காக இருக்கிறான்னு தான் அர்த்தம். ஒரு ஒரு தடவையும் அந்த புதுசு புதுசாக லோ வைக்கும்போது வீக்காக இருக்குது. மேலே வந்தால் செல் பண்ணால் கீழே போயிடுவான், மேலே வந்தால் செல் பண்ணால் கீழே போயிடுவான். இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு தடவை அந்த மாதிரி நடக்காது. நடக்கலைன்னா என்ன அர்த்தம், இந்த லெவலை கட் பண்ண போகிறான்னு அர்த்தம். அடுத்த லெவலுக்கு போயிட்டு கீழே ஒரு ஸ்விங்கு வந்துட்டு மறுபடியும் அடுத்த மறுபடியும் வந்து மேலே ஏறி போக போகிறான். இவ்வளோ பெரிய ஃபால் ஆயிடுச்சுல. இங்கெல்லாம் இருந்ததோட பையர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே வர்றாங்க, தெரியுதா? முன்னாடி வந்து எளிமையாக வந்து செல்லர்ஸை வந்து அனுமதிச்சாங்க கீழே போகிறதுக்கு. ஆனால் இப்போ வந்து அனுமதிக்கலை. அப்போ என்ன பண்ணுறான், மேலே இந்த லெவலை கட் பண்ணோன்னா மேலே எங்கே போயிட்டான், அடுத்த லெவலுக்கு போயிட்டான். அடுத்த லெவல்லேருந்து ஒரு சின்ன ரிஜெக்ஷன். இதான் லோ, இதான் லோ, இதான் லோ. ஸோ இது ரெண்டுமே ஒரே லோன் கூட வச்சுக்கலாம், ஈக்குவல் லோ. மேலே போய் வரும்போது இவ்வளோ தான் வந்திருக்கான். ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறான் கீழே பிரேக் பண்ணுறதுக்கு, பண்ணவே முடியல, மேலே போயிட்டான்.
அதே லெவல்லேருந்து ரிஜெக்ஷன் வர மாதிரி காமிக்கிறான். ஆனால் லோவை கட் பண்ண முடியல. மேலே போய் மேலே பிரேக் ஆகிட்டான். கீழே கட் பண்ண முடியல, மேலே மேலே கட் ஆகிடும். என்ன பண்ணுது? ட்ரெண்ட் ஆகி போயிட்டு இருக்கு. அடுத்த லெவலுக்கு போயிட்டான். அடுத்த லெவல்லேருந்து கீழே வருது, லோவை கட் பண்ணல. எந்த லோ? இந்த லோ. அப்போ மறுபடியும் வந்து மேலே போனோன்னா என்ன பண்ணணும்? இந்த லெவலை கட் பண்ணி வால்யூமோட மேலே போனோம். திரும்பவும் நீங்கள் வந்து அடுத்த லெவலை வந்து மார்க் பண்ணி வைக்கலாம். ஸோ இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒன்ஸ் ஹையை கட் பண்ண முடியல, லோவை கட் பண்ணிட்டான் அப்படின்னா மறுபடியும் வந்து கீழே, மறுபடியும் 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 தொடர்ச்சியாக வந்து இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம இதை இன்டர்பிரிட் பண்ணுறது தான் இருக்குது. முன்னாடியே வந்து இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சும்மா இன்றைக்கி நடந்தது பாருங்கள், நல்ல பையிங் ப்ரெஷராக. இந்த லோ பாருங்கள், இந்த ஹை இருக்குது, இந்த ஹைக்கு மேலே இந்த ஹை வந்து ஹையர் ஹை வச்சுது. ஸோ இந்த ஹையோட லோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வந்து இந்த இடம் தான். ப்ரைஸ் இங்கேருந்து வந்தது, ரொம்ப பொறுமையாக வந்தது, இங்கே வரைக்கும் வந்துருச்சா. வந்ததுக்கப்புறம் வந்து எக்ஸாக்டாக அந்த லெவல்லேருந்து தான் மேலே போயிருக்கு. கட் பண்ண முடியல ப்ரீவியஸ் லோவை. மேலே எப்படி போயிருக்கான்? நல்லா மேலே போயிருக்கான். எதை கட் பண்ணோம்? இன்னும் இது ஹையை கட் பண்ணோம் ஃபஸ்ட்டு, நல்லா வால்யூமோட கட் ஆகிடுச்சு. அப்போ எங்கே போயிடுவான்? இங்கே போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது, போயிட்டான். ஆனால் இங்கே இருந்த பையிங் ப்ரெஷருக்கும் இங்கே இருக்கிற பையிங் ப்ரெஷருக்கும் வித்தியாசம் தெரியுதா? இந்த அளவுக்கு ஹை வச்சுட்டு லோ இவ்வளோ தூரம் வந்துட்டு மேலே போயிருக்குது. ஆனால் அடுத்த தடவை போகும்போது இவ்வளோ தூரம் தான் போயிருக்கிறான். போயிட்டு எவ்வளோ தூரம் கீழே வந்திருக்குது? இங்கே வரைக்கும் வந்திருக்கு. அடுத்த தடவை போகும்போது எங்கே போயிருக்கிறான்? இங்கே தான் போயிருக்கிறான். அதான் இந்த ஹை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹை, இந்த ஹைக்கு கொஞ்சம் மேலே இங்கே தான் போயிருக்கான். ஃபஸ்ட்டெல்லாம் என்னாச்சு? நல்லா போனான், சின்ன புல் பேக் நல்லா போனான். ஸோ இது வரைக்கும் போயிருந்தான், நல்ல புல் பேக்கு. அடுத்த தடவை போகும்போது எங்கே போயிருக்கான்? இங்கே தான் போயிருக்கான். பையிங் இன்ட்ரெஸ்ட்டு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? ஸோ இதை பேஸ் பண்ணி பையிங் இன்ட்ரெஸ்ட், பை பண்ணுறாங்களா, ஆர்வம் இருக்குதா பையர்ஸ்க்கு, இங்கே பை பண்ணவங்களாம் வந்துட்டு இங்கே ப்ராஃபிட்ஸ் வந்து புக் பண்ணுறாங்களா, ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். கீழே வர்றான். கீழே வரும்போது வந்து என்ன பண்ணணும்? ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு லோ இருக்குது, அந்த லோவை கட் பண்ணணும். கட் பண்ணானா? இல்லை. அப்போது இப்போ இன்னும் கீழே போகணுன்னா என்ன பண்ணணும்? இதுதான் இருக்கிறதுலே வந்து கம்மியாக எக்ஸ்ட்ரீம் லோனா இதுதான் ஃபஸ்ட்டு, இதுதான். அதுக்கப்புறம் வந்து விக்கி இவ்வளோ தூரம் வந்திருக்குல்ல, அடுத்து இதுதான் லோ. இதை கட் பண்ணணும். கட் பண்ணாலும் கீழே போயிடுவான். இந்த இடம் வரைக்குமே பை தான். அப்போ நேற்றுலேருந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு சாமர்த்தியமாக அவன் வந்து என்ன பண்ணுறான், இவ்வளோ தூரம் கீழே வந்தவன் இந்த லோஸை கட் பண்ண மாட்றான், தெரியுதா? மேலே போகும்போது என்ன பண்ணுறான், ஹை பண்ணிக்கிட்டே போகிறான். அப்போ நீங்கள் இமிடியேட்டாக வந்து என்ன பண்ணுவீங்க? ட்ரெண்ட் லைனில் கனெக்ட் பண்ண முடியுமா நம்மளால்? சும்மா இதையும் இதையும் இப்படி கனெக்ட் பண்ணுங்களா. கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த விதமாக கொண்டுட்டு வந்து பாருங்கள் எதனா நடக்குதா.
இப்படிலாம் கனெக்ட் பண்ண முடியுமா? நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும். ஓகே ரைட், இது நல்லா இருக்கே. அப்போது கீழே கூட உங்களுக்கு இது அப்படியே வந்து பேரல் சேனலில் கொண்டுட்டு வர முடியும்னா கொண்டுட்டு வர முடியுது. ஸோ அப்போ இது வந்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? மேலே போய் கீழே வந்துருக்குது, மேலே போய் கீழே வந்துருமா? கீழே இவ்வளோ தூரம் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து ரிட்டர்ன் கூட போகும், சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு கெஸ் ஒர்க்கு. இந்த இது வந்து நடக்கணும் அப்படின்னா என்ன நடக்கணும்? இது நடக்கணும்னா என்ன ஆகணும்? இந்த லோவை எவ்வளோ நேரமாக அவன் கட் பண்ணவே இல்லை பார்த்தீங்களா? மேலேருந்து கீழே வந்தான் பாருங்கள். ஸோ மேலே இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி இவ்வளோ தூரம் வந்தது ப்ரைஸு, மறுபடியும் இவ்வளோ தூரம் போச்சு, திரும்பவும் கீழே வந்தது, மேலே போச்சு, திரும்பவும் கீழே வரல, மேலே போகல, கீழே வரல, மேலே போகல. இப்படியே இந்த இடத்துலையே எவ்வளோ நேரமாக, ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து அரைச்சிருக்கிறான் பாருங்கள். வந்தானா விறு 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 விறுன்னு அடுத்தடுத்து போயிட்டே இருந்தானா தான் போவான், இல்லை போக மாட்டான். என்ன இருக்குது? மறுபடியும் மேலே போயிட்டு கீழே வரும்போது அந்த லோவை கட் பண்ணல, தெரியுதா? இங்கே லோ இருக்குது, அடுத்த லோ இங்கே இருக்குது, ஹை இங்கே வச்சுட்டான், இந்த ஹையை பிரேக் பண்ணி ஹையை வச்சுட்டான். இந்த லோவுக்கு வந்து மேலே போகும்போது வந்து இந்த லெவலு, இந்த லெவலுக்கு போக மேலே போய் க்ளோஸ் வச்சிருச்சு. இப்போ கீழே வந்துட்டு இருக்குது. இந்த லெவலை எக்காரணம் கொண்டும் கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணாமல் போனான்னா அப்படியே வந்து மறுபடியும் வந்து இன்னொரு ஹை வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவன் என்ன தான் பீரிஷாக வந்தாலும் சரி, லெவல்ஸ் தான் மேட்ரு. லெவல்ஸில் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்காமல் நீங்கள் நல்லா பழகிட்டீங்க அப்படின்னா இது கன்ஃபார்மாக வந்து உங்களால் வந்து இதை கரெக்டாக வந்து கெஸ் பண்ண முடியும். இன்னொரு மாதிரியும் நீங்கள் இதை பார்க்கலாம். ஏற்கனவே இந்த இடத்துல வந்து சப்போர்ட் வந்து எடுத்துருக்குதா? நீங்கள் இந்த இடத்துல இருந்து இங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் எடுத்து இந்த லெவலுக்கு மேலே போயிடுச்சு அப்படி தானே பார்க்குறீங்க. இந்த லெவலை நீங்கள் இப்படி பார்க்கலாமா? ஒருவேளை இந்த ரேஞ்சு வரைக்கும் ப்ரைஸ் வந்துருச்சு, வந்து திரும்பி மேலே வந்து போகுது அப்படின்னா என்ன நீங்கள் எதிர்பார்க்கலாம்? அடுத்த தடவை இவ்வளோ தூரம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திரும்பினான்னா அந்த ட்ரேடை வந்து எடுக்கலாம். இந்த இடத்த நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும், சரிங்களா? பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம தொடர்ந்து வந்து நம்ம ட்வீட்டில் வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அது இல்லாமல் நீங்கள் வந்து மார்க்கெட்டை நிறைய வந்து அப்சர்வ் பண்ணுங்கள். நிறைய விஷயத்தை வந்து நான் வந்து தினமும் கூட உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இதே விஷயந்தான் சில பேர் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி யூரோ யூஎஸ்டி இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா சார்ட்லேயுமே அதே தாங்க நடக்குது. எல்லா சார்ட்லேயுமே அதான் நடக்குது. இந்த இடம் எவ்வளோ முக்கியமான இடமா இருக்குது பார்த்தீங்களா? வரைஞ்சி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல ரிஜெக்ட் ஆகிருக்கு, ரிஜெக்ட் ஆகிருக்கு, சப்போர்ட் எடுத்துருக்கான், மறுபடியும் ரிஜெக்ட் ஆகிருக்கு, ரிஜெக்ட் ஆகிருக்கு, மறுபடியும் வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்துகிட்டு இருக்கிறான். இது ரொம்ப முக்கியமான இடமா வந்து இருக்குது. ஸோ அதனால் இங்கேருந்து போகலாம். ஒரு வேளை மேலே போனோன்னா என்ன பண்ணுவான்? அங்கே வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் அடுத்தடுத்து வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத. ஸோ இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வந்து இந்த பதிவை வந்து என்னோட இவ்வளோ நேரம் சேர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.